மந்திரியான இதுன்னு ஆடுறாங்களே, அவங்க கையில இது மாதிரி அந்த அம்மன் கோயில்ல தான் அது மாதிரி வச்சு சிங்காரிப்பாங்க.
ம். ம்.
கபா இது கத்தி மாதிரி கபாலம் கையில வச்சிருக்கிற மாதிரி அது இதெல்லாம் வச்சு சினிமாவில தான் இது பண்ணுவாங்க. அந்த தத்துவத்துல தான் அந்த அம்மனுங்களை வந்து அது மாதிரி நடத்துறது அப்படின்றது. நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. கதையா இருந்தாலும் கருத்துள்ள பாடம் எதுன்னு கேட்டா நமக்கு ஆறு ஆதாரம் மெயின். அது எங்க இருக்குது, எத்தனை தலங்கள்ல இருக்குது, எவ்வளவு மூச்சு விடுது, எப்படி எப்படி இயங்குது. அது மொத மூலாதாரத்துல இச்சையை உருவாக்குது, பிரபஞ்சத்தை தோற்றுவிக்குது. அப்போ இச்சையை உருவாக்கி பிரபஞ்சத்தை தோற்றுவித்து, ரெண்டாவது மூலாதார சுவாதிஷ்டானத்துல வந்து அதுவும் உணர்ச்சி நரம்புங்களை தூண்டி விடுறது சுவாதிஷ்டானத்துல. அதுவும் மூழ்க கூடாது, அதுலயும் மூழ்கக்கூடாது. அடுத்தது எதுன்னு கேட்கும்போது பார்த்தா சுவாதிஷ்டான மணிப்பூரகம். மணிப்பூரகத்துல வந்து நம்ம உனக்கு நீயே ஆஹ் நல்லா இது அந்த நிலையில உட்சுவாசம் நீர்சுவாசங்கள்ல நல்லா செயல்படும் போது குண்டலினி சக்தி ஆஹ் கீழ்த்தூரமா பாய்வதற்கு வாய்ப்பு வராம நம்ம வந்து மேல் தூரமா ப்ராக்டிஸ் பண்ணிக்கினே இருக்கணும். அதுக்கு உட்சுவாசம் நிர்சுவாசம் வேணும். மணிப்பூரகம் விசுத்தி. அடுத்தது விசுத்தி எதுன்னு கேட்டால் விசுத்தி வந்து நமக்கு அந்த சக்கரம் வந்து இயங்கும் பொழுது அந்த இடத்துல வந்து அதான் சந்திர மண்டலம் சூரிய மண்டலம் இந்த மாதிரி தியானம் லைக்கும் பரபிரம்மத்தை நம்ம ரசித்து அதிலேயே ஐக்கியமாகிற மாதிரி பிரகாசமாக தெரியும். அதெல்லாம் அதெல்லாம் வந்து விசுத்தில ஏற்படும். ஆக்ஞையில வந்து புருவ மத்தி தான், அதுதான் மெயின். அதுதான் நான் தியானத்துக்கு புருவ மத்தி தான் மெயினு. அப்போ புருவ மத்தியில வரும்போது இடைக்கலை பிங்கலை சுழிமுனை அலம்பு நாடி இத சரஸ்வதி மேத்தா நாடி இதெல்லாமே கொஞ்சம் ஆகும் இங்க ஆக்ஞையில. ஆக்ஞையில கொயிச்சிராச்சுன்னா சகசிராரத்துக்கு ஏக்தம் ஒரே மூச்சு வீடில மேலே போயிடலாம். அந்த மேலே போகும்போது தான் அந்த நூற்றி எட்டு கமல இதழ் நல்லா பிரகாசம் அதெல்லாம் படம் போட்டு காமிச்சிருக்கேன் நான். அது மாதிரி பிரகாசிக்கும் அந்த நிலை வர்றது அதுதான் மெயின் நமக்கு. மற்றபடி இந்த வா அதை பற்றிலாம் இதெல்லாம் நமக்கு மெயினே இல்லை. ஆக நம்ம சாதனை எப்படி செய்யணும், விடாமுயற்சியா தியானம் பண்ணணும், சாதனை செய்யணும். ஒவ்வொரு உணர்வும் எங்கெங்க இருக்கணும் அப்படின்றத நம்ம ஆரம்ப சாதகத்துக்கு மூலாதாரத்துலேருந்து எழுப்பி விடணும். அப்புறம் சகசிராரத்துக்கு போயிட்ட உடனே தேவையில்லை, சகசிராரத்துலேயே நம்ம உணர்வை செலுத்திக்கினே இருக்கலாம். அதான் இந்த குண்டலினியோட கெப்பாசிட்டி.